Yes.
Good. So இந்த கதை முதல்ல நான் செலக்ட் பண்ணும்போது இந்த பேரே வந்து ஒரு வித்தியாசமாக இருந்தது. அதுக்கு முன்னாடி இந்த வார்த்தையை நான் கேள்விப்பட்டதே இல்லை. கன்னிமை, இது என்னது கன்னிமையா கன்னிமையா அப்படின்னு. இந்த கதை முடித்த பிறகு தான் தெரிஞ்சது தாய்மைக்கு நிகராக இருக்கக்கூடிய கன்னிமை. இந்த கதையில் மெயினாக வர்றது வந்து நாச்சியார் அம்மாள். இந்த நாச்சியார் அம்மாள் வந்து ராஜா அப்படின்ற ஒருத்தருடைய ஃபேமிலி. அவங்க 8 பேர் அண்ணன் தம்பிங்க. அதில் அப்பா அம்மா. இந்த குடும்பம் வந்து இந்த கரிசல் காட்டில் இருக்கக்கூடிய பருத்தி விளைவிக்கிற விவசாய குடும்பம். ஸோ அதனால் அந்த குடும்பத்தில் வந்து பெண் இல்லை அப்படின்றதுக்காக அவங்களுடைய பேர் நான் மறந்துட்டேன், அதாவது ஒன்றுவிட்ட சகோதரி, அந்த ஒன்றுவிட்ட சகோதரியாக இருக்கிற இந்த நாச்சியார் அம்மா வந்து வீட்டுக்கு தத்தெடுத்துப்பாங்க. அதுக்கப்புறம் ஒரே பெண் குழந்தை இந்த 11 பேர் இருக்கிற வீடுல, அதனால் அவளுக்கு வந்து ரொம்ப ஒரு அதீதமான ஒரு செல்வாக்கு இருக்கும் வீட்டுக்குள்ளே. ஸோ இந்த கதையில் நாச்சியார் அம்மாள் பற்றி இந்த கதையை வரும்பொழுது பார்த்தீங்கன்னா அவருடைய அகமும் புறமும் பற்றி ரொம்ப அழகாக விஸ்தரிப்பார். இந்த கதையை ஒரு கவித்துவமான கவிதைன்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா நேர்த்தியான வார்த்தைகள். அதுக்கு முன்னாடி கதை சுருக்கம் என்னன்னாக்கா, அந்த முதல் வந்து அந்த நாச்சியார் அம்மாள் பற்றி சொல்லும் பொழுது பார்த்தா ரொம்ப அழகாக இருப்பாள், புத்திசாலி கூட. அதுக்கப்புறம் எல்லாத்துக்கும் மேலே அவருடைய கருணையும் பாசமும் அப்படியே பரவசத்தில் அவர் பண்ணக்கூடிய அந்த மனுஷியான பிறகு, அதாவது வந்து குழந்தை கிடையாது, கல்யாணம் ஆகாத இருக்கக்கூடிய அந்த கன்னி பருவத்தினுடைய இதை வந்து ரொம்ப அழகாக சித்தரிச்சிருப்பார். எப்படி அந்த பரவச நிலையில் இருக்கும்பொழுது எப்படி எல்லாருக்கும் ஹெல்ப் பண்ணுவோம் அப்படின்ற விஷயம். உதாரணத்துக்கு சொல்லப்போனால் சமைச்சு வீட்டில் வேலை செய்கிறவங்களுக்கு போதும் போதும் சொல்கிற அளவுக்கு வந்து அப்படியே வேண்டி வேண்டி கொடுப்பாங்க. அப்புறம் வந்து வீட்டுக்கு வர அந்த பெருமாள் மாட்டுக்காரன், அந்த பெருமாள் மாட்டுக்காரன் அந்த வீட்டுக்கு வரவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இவ வந்து பிச்சை போடும்போது ஏதோ பிச்சைக்காரங்கன்ற மாதிரி இல்லாமல் ரொம்ப நல்லா இன்னும் வாஞ்சியோடு கொடுப்பான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பிச்சைக்காரங்களை கூட பிச்சைக்காரன் இல்லாமல் அவங்களுக்காக எடுத்து வச்சிருந்து பரிமாறுவா. ஸோ இந்த மாதிரி எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா அந்த பெருமாள் மாட்டுக்காரன் வந்து பார்த்தீங்கன்னா இவ வந்து ஒரு குலதெய்வம் மாதிரி எல்லாம் எடுத்து வச்சு கொடுக்கறதால ஸோ அந்த பரிவை வந்து ரொம்ப அழகாக சித்தரிச்சிருப்பாங்க. ஆனால் அதோடு மட்டும் இல்லை, அவள் வந்து அந்த காட்டில் போய் வேலையும் செஞ்சிட்ருப்பாள். இதை மட்டும் இல்லாமல் அந்த குடும்பத்தில் அந்த கிராமத்தில் எப்படி அவர் தெய்வீக மனம் கமிழ இருக்குது அப்படின்றதையும் அழகாக சுற்றிருப்பாள். திவ்ய பிரபந்தம் தினம் சொல்லிட்டு இருப்பாள். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா ராத்திரி ஆனால் அந்த இந்த கம்பராமாயணம் இல்லை ஏதோ ஏதோ தெய்வீக சம்பந்தமான படித்து அதிலே உருகி இதாகிடுவாள். ஸோ ஒரு நாளினுடைய இதை பார்த்தீங்கன்னாக்கா அந்த மார்கழி மாதத்தில் பார்த்தீங்கன்னாக்கா காலையில் எழுந்திரிச்சு கூடத்துலையும் கோலம் போடுறது, வெளியே கோலம் போடுறது, இது மாதிரி பார்த்தீங்கன்னா துரு துரு துருன்னு எப்போவுமே ரொம்ப வேலை செஞ்சுட்டு இருக்கிறது. அதே சமயத்தில் ரொம்ப உற்சாகத்தோடு இருக்கக்கூடிய அந்த ஒரு விஷயம் இருக்கும் நாச்சியார் அம்மா. அதனால் இதில் ஒரு இது பார்த்தீங்கன்னா அந்த வீடே வந்து ஒரு அந்த லேடி வந்து ஆக்குப்பை பண்ணிட்டு இருப்பா அந்த நாச்சியார் அம்மா. அந்த அளவுக்கு வந்து எல்லார் மனசுலையும் கவர்ந்துருப்பா. அவ ஒரு நாள் இல்லைன்னா எல்லாரும் ஏதோ விட்டுட்டு போன மாதிரி இருக்கும். இந்த சொல்லுவாங்கள்ல, குழந்தையும் தெய்வமும் வீட்டில் வந்து ஒரு பெரிய இதை அவங்க இல்லைன்னா வந்து ஒரு எம்டினஸ் ஃபீல் பண்ணுவாங்க. அந்த மாதிரி இவருடைய ரோல் வந்து ரொம்ப பெருசாக இருக்கும். ஆனால் இதே பெண் எப்படி ஒரு இன்னொரு இடத்துல வந்து அவ வித்தியாசமாக மாறுறா அப்படின்னு சொல்லி போனாக்கா, இந்த ராஜாவுடைய அப்பா வந்து அந்த கரிசல் காட்டில் ஏதோ ஒரு 7 கொலை பண்ண சுந்தர பாண்டியன் ஒருத்தருடைய பையன் போய் வாங்கி தந்ததுக்காக திருடிடுவான். அதனால் வந்து அந்த கட்டையால் அடித்து ரொம்ப ரொம்ப காயப்படுத்தி அவன் மூச்சு அடைஞ்சிருவான். திருப்பி அவனை கொண்டு வந்து போட்டுருவாங்க. அதனால் எனக்கு ஊரே வந்து கலகலத்து போயிடும், ஏதோ பெருசாக நடக்க போகிறது அப்படின்னு எல்லாரும் ரொம்ப பயந்துருப்பாங்க. அந்த சமயத்தில் வந்து இந்த வீட்டு இந்த ராஜாவுக்கும் ரங்கனுக்கும் செய்தி, ரங்கன் வந்து சொல்லுவான், இந்த மாதிரி ராஜா கிட்ட இந்த மாதிரி பெருசாக நடந்துருது, அவனை வந்து சாக போகிற நிலைமையில இருந்துட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ ரங்கன் இதுக்கு முன்னாடியே அவன்கிட்ட அந்த சுந்தர பாண்டியன்ட்ட பேசியிருப்பான், லைக் இது கவலைப்படாத நாங்கள் பார்த்துக்குறோம் அப்படின்னு சொல்லி கூட அவன் கேட்கல. வெட்டருவா எடுத்துட்டு வீட்டை நோக்கி வந்துட்டு இருக்கான். அதுக்கு முன்னாடியே இவங்கெல்லாம் தெரியாது. இப்போ இவன் இந்த நாச்சியாரம்மன் வந்து அவங்க வீட்டுக்கு போய் பார்த்துட்டு அப்படியே அதிர்ந்து போய் ஒரு விதமாக கலங்கி போயிருப்பா. அப்புறம் அந்த அம்மா அழுவாங்க. அதுக்கப்புறம் இந்த சுந்தர பாண்டியனே இந்த 3 கொலை பண்ண இந்த ஆளே வந்து போய் அப்படியே மண்டி போட்டு ரொம்ப கண்ணெல்லாம் இதாகிட்டு முகத்தெல்லாம் மூடிட்டு ரொம்ப பயங்கரமாக அழுவான். ஸோ இவளும் பார்த்து ரொம்ப அதிர்ந்து போய் ஒரு மாதிரி மிரண்டு போய் நிற்பா, என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல். அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் கழித்து அவனை தொட்டு அதுக்கப்புறம் மோரெல்லாம் கொடுத்து மஞ்சனத்தின் ஒரு மூலிகையெல்லாம் கொடுத்து கொஞ்சம் ரெக்கவர் ஆன பிறகு திருப்பி வந்து வீட்டிலேருந்து ஒரு 15 மரக்கா அரிசியும் கோழியும் கொடுத்து அனுப்புவான். ஸோ எவ்வளோ வந்து இப்போ ஒரு பக்கம் பரவசமாக எல்லாருக்கும் ஹெல்ப் பண்ணாலும் இந்த ஒரு இடத்துல ஒரு ஆளுமையை யாரையும் கேட்காம நேராக போய் பார்த்து பேசி அவங்களுக்கு தேவையான விஷயத்தை அந்த கருணையினுடைய உச்சத்தை வந்து அங்கே காமிக்க முடியாது, ஆளுமையினுடைய உச்சத்தை பார்க்க முடியாது. இப்பேற்பட்ட கேரக்டர் கல்யாணம் ஆன பிறகு பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக சேஞ்ச் ஆகிருப்பாள். அது கல்யாணம் ஆகி ஒரு 3 குழந்தைகள் பிறந்த பிறகு பார்த்தீங்கன்னாக்கா அவள் வந்து இது வந்து ரங்கன் அந்த கல்யாணம் பண்ணியிருப்பாள். அவங்கள ஒருத்தர் ஒருத்தர் நல்லா தெரிஞ்சிருக்கும், முன்னாடியே பழகியிருப்பாங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த இவங்கெல்லாம் பிச்சை கேட்க வரவங்கெல்லாம் கூட கொஞ்சம் நாள் இவ எப்போ ஃப்ரீயாக இருப்பா அப்போ பார்த்து வந்து பிச்சை கேட்பாங்க. இல்லை இவளே வந்து ரொம்ப எப்போ பாரு இவங்க வந்து அந்த வேலைக்காரங்க வந்து இன்னும் இவ்வளோ சாப்பிட்றாங்க அப்படின்னு திரும்பி ஜஸ்ட் ஆப்போசிட்டாக மாறிடுவாள். ஸோ இந்த கதையில் வர விஷயம் என்னென்னா, அந்த கன்னி பருவத்தில் மேரேஜ் ஆகிறதுக்கு முன்னாடி இருந்த ஒரு பெண்ணனுடைய சூழ்நிலை இந்த வீடு. ஆனால் அதே கல்யாணமாகி ஒரு 4 தெரு பக்கத்தில் இருக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா ஒரு தாயான பிறகு அவள் எப்படி பிஹேவ் ஆகி சேஞ்ச் ஆகிடுறா அப்படின்ற விஷயத்தை தான் இதில் வந்து நெரேட் பண்ணியிருப்பார். இது வந்து கதை சுருக்கம். எனக்கு இந்த கதையில் அவர் பயன்படுத்திய வார்த்தைகள் ரொம்ப நேர்த்தியான வார்த்தைகள். எனக்கு நிறைய வார்த்தைகளுக்கு அர்த்தம் தெரியாது. ஒன்று விட்ட சகோதரியிலேருந்து ஆரம்பித்து அது என்ன ரிலேஷன்னே நான் வந்து கூகுள் பார்த்து கொஞ்சம் தெரிஞ்சுக்க வேண்டியதாக இருந்தது. ரெண்டாவது விஷயம் என்னன்னாக்கா, இதில் அந்த வெஞ்சனமாக கொடுக்கறது, இந்த மாதிரி சில புது வார்த்தைகள்லாம் வந்து அந்த மேபி அது வட்டார வார்த்தைகளாக இருக்கலாம். அதுக்கப்புறம் நல்ல ஒரு மணிரத்ன மூவியும் இல்லை அது வந்து ஆர்கே நாராயண் மாங்குடி டேஸ் பார்த்த ஒரு சூழ்நிலை. இதில் முக்கியமாக என்ன, நாச்சியாரம்மாவோட அவர் பயன்படுத்தியிருக்க ரொம்ப சட்டிலான அப்சர்வேஷன் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்தது. உதாரணத்துக்கு அந்த ஏர்வடம், ரங்கன் போய் ஏர்வடத்தை எடுத்துகிட்டு வர்றதுக்காக போனால் அந்த ஏர்வடம் எப்படி மாட்டியிருப்பாங்க, அதுக்குள்ளார ஏதோ ஒரு மண் பானை ஏதோ ஒரு இது மாதிரி மாட்டியிருப்பாங்க. அதனால் அது வந்து இமேஜின் பண்ண முடியல. எலி வந்து கடிக்காமல் இருக்கிறதுக்காக அந்த எலி வந்தாக்க அந்த இதுலேருந்து கீழே விழுந்துரும் அப்படின்னு. அதே மாதிரி அந்த திவ்ய பிரபந்தம் படிக்கிறதுக்காக இல்லை வந்து காலையில் அந்த ஒரு ஒரு பலகை மாதிரி எக்ஸ் மாதிரி இருக்கிறத வந்து படிக்கிறது இருக்குது இல்லையா? ஸோ அதில் பயன்படுத்தியிருக்கிற அந்த விளக்கு வெளிச்சத்தில் இவருடைய பேரழகு ரொம்ப இன்னும் அதிகமாக இருக்கும் அப்படின்னு அதை சொல்கிற அந்த உவமைகளாக இருக்கட்டும், இதெல்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க செட்டில் ஒருவேளை மணிரத்னம்லாம் இந்த மாதிரி கதையெல்லாம் படித்து தான் அவருடைய மூவியில் எல்லாமே பார்த்தீங்கன்னா இருட்டு இருக்கும், வெளிச்சம் இருக்கும். ஸோ அதனால் 3 விஷயங்கள்: கதை சுருக்கம், அவர் பயன்படுத்திய வார்த்தைகள் மிகவும் நேர்த்தியானது, அந்த படிமங்கள் ரொம்ப அழகாக இருக்குது. ரொம்ப நன்றி.